Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த மாத பலன் சூரியனை மையமாக வைத்து சொல்கிறோம். இந்த சூரியன் இன்று மீனராசி நேயர்களுக்காக சொல்லப்படுகிறது. இந்த மீனராசி நேயர்களுக்கு ஆறு கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். ரணரோகம், பிணி, பீடை, தொல்லை, தொந்தரவு, எலும்பு சம்பந்தமான நோய், நரம்பு சம்பந்தமான நோய், இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இந்த ராசிக்கு உடைய அந்த சூரிய பகவான் இன்று தன்னுடைய சாரத்தில் சில நாட்கள் மட்டும் செல்வார். ஏனென்றால் அந்த மூணு ராசியில் மட்டும் பத்து நாட்கள் செல்வார். அந்த வைகாசி மாதத்தில் பத்து மாதம் செல்லும் நாட்கள் வரையும், பத்து நாட்கள் செல்லும் வரையும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிணி, பீடை, தொல்லை, தொந்தரவு வரும். ஏனென்றால் ராசியில் ராகு இருக்கிறார். இந்த ராகு அதிகப்படியான சிந்தனையும் செயல்பாடுகளையும் வாரி வழங்குவார். அந்த அதிகப்படியான சிந்தனை செயல்கள், உங்களுடைய இன்பத்திற்கான விஷயங்கள் எல்லாமே சில நேரங்களில் துன்பத்தில் நின்றுவிடும். அந்த துன்பத்திற்குள் கலந்து வருவதால் இந்த மீனராசி நேயர்கள் நீங்கள் இந்த மாத பலனை சூரியனை மையமாக வைத்து கவ பார்க்கிறீர்கள். இந்த சூரியன் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த முயற்சி ஸ்தானத்தில் அது ஆறாம் அதிபதியின் சாரத்தில், நோய் நொடியை தரக்கூடியவன் சாரத்தில், தன்னுடைய சுயசாரத்தில் செல்வதால் அந்த பத்து நாட்கள் உங்களுக்கு பலன் சரியாக இருக்காது. அந்த வைகாசி மாதம் பத்து தேதியை கடந்த பிறகுதான் உங்களுக்கு ஆறுக்கு அப்பொழுது கூட பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குடைய ஐந்துக்குடைய சாரத்தில், சந்திரனுடைய சாரத்தில் செல்வதால் உங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு என்பது தேவை. எந்த அளவுக்கு நீங்கள் ஓய்வு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மனசுக்கு நிறைவு ஏற்படும். அந்த நிறைவை ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் எடுக்க வேண்டுமே தவிர நீங்கள் இப்பொழுது வேறு எந்த சிந்தனையும் வைக்காது இருப்பது நல்லது. இந்த மாதம் மீனராசி நேயர்கள் ரொம்ப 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 தன்னுடைய உடலிலும் உள்ளத்திலும் தன்னுடைய சூழ்நிலையிலும் இருந்து விடுபடுவதற்கு அமைதி தேவை. அமைதியான சாந்தமான நிலை தேவை. உங்களுக்கு தூக்கம் தான் இப்பொழுது தேவை. அமைதியான தூக்க உறக்கம் தேவை. அந்த உறக்கத்தை இயற்கையாக நடந்தாலும் சரி, செயற்கையாக நடக்கிறதுக்கு சூழ்நிலைகள் அமைந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு நீங்கள் இயற்கையாக அமைவதற்கு நல்ல காற்றோட்டமான இடத்தில் அமர வேண்டும். நல்ல காற்றோட்டமான சூழ்நிலையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஜலதோஷம் பிடிப்பது, உடல் பாதிப்பு ஏற்படுவது, சிரசில் பிரச்சனை தருவது, இந்த சம்பவங்கள்லாம் இருக்கும். நாடி நரம்புகளில் வேதனைகள் கொடுக்கும். உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் உங்களை வந்து பேசும்போது மாறுபட்ட கோணத்தில் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். எப்படி பேசினாலும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
காரணம், மீனராசி நேயர்கள் இந்த அந்த ராசிக்கு உடைய குரு பகவான் அந்த ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சென்று விட்டார். அந்த மூன்றுக்கு சென்று தன்னுடைய இடத்தில் லாபத்தை அடைகின்ற சூழ்நிலைக்காக மூன்றாம் இடத்தில் செல்வதால் எழுத்து சம்பந்தமான விஷயங்கள் மற்றபடி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதையும் செய்யாதீர்கள். இந்த நேரம் முழுமையான ஓய்வான நேரமாக இருக்க வேண்டும். நீங்கள் அருகில் உள்ள மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஏனென்றால் ராகு பகவான் புதனுடைய சாரத்தில் வருகிறார், அடுத்து சனியின் சாரத்தில் வரப்போகிறார். ஆகினால் உங்களுக்கு மகாவிஷ்ணு ஆலயத்தில் சென்று நீங்கள் அங்கே ஒரு துளசிய மாலையை வாங்கி அங்கே சமர்ப்பணம் செய்யுங்க. அருகில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து உட்காந்து அமைதியாக இருங்க. நல்ல கல் உள்ள ஆலயமாக இருந்தால், பழைய காலத்து ஆலயமாக இருந்தால் அங்கே போங்க, உங்களுக்கு தானாகவே தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை அமைதியாக அங்கே அனுபவிச்சுட்டு, இல்லை அருகில் இருக்கிற அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சகத்தில் அமர்ந்து அந்த ஓய்வு எடுத்துட்டு நீங்கள் பாதுகாப்பாக வீடு வந்து சேர வேண்டும். வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம். காரணம், உங்களுடைய சிறு பயணம் உங்களுக்கு அதிக சிரமத்தை கொடுக்கும். சின்ன விஷயம் பெருசாக மாறி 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 உங்களை இழுத்துக்கிட்டே போகும். அப்படி வருவதனால நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது சிறப்பை தரும். அந்த ஆறுக்கு உடையவருடைய சாரத்திலும் அந்த பனிரெண்டாம் அதிபதி மூணாம் பாதத்தை மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை மேஷத்தை பார்ப்பதாலும் உங்களுக்கு என்ன செய்யும்னா, அவங்களுடைய மன உளைச்சல், மன கஷ்டம், மனதில் உள்ள வேதனை இவற்றை மேலும் மேலும் வலுப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு சிறந்த வழி நல்ல தூக்கம் வேணும், அமைதி வேணும், சாந்தமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிடுங்க, அமைதியாக இருங்க. உங்களுக்கு சூழ்நிலை உங்களையே தானாகவே மாற்றி எடுத்து செல்லும். உங்களுடைய பயணம் என்பது இந்த மாதம் சற்று கடினமான மாதமாக தான் இருக்கும். ஆகையினால் இது கடினமாக இருந்தாலும் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை வர வேண்டியது சிறு கொஞ்சம் அதில் சிறிய பிரச்சனையாக மாறி உங்களுக்கு தந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கு இன்னும் சிறிது நேர காலத்தில், இந்த மாதம் அல்லாத அடுத்த மாதத்தில் உங்களை முற்றிலும் மாற்றிவிடும். மாறுவதற்கான வாய்ப்பு வரும். இப்பொழுது நடப்பது முன்ஜென்ம கர்ம வினையின் பயனால் நடக்குது. ஆகையினால் நீங்கள் இதிலிருந்து விடுபட எல்லா வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம்.